Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் விக்கிரக ரூபத்தை விடவும் லிங்க ரூப வழிபாடே உயர்ந்தது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதத்தில் ஒரு நாள் கௌரவர்கள் சார்பாக பாண்டவர்களோடு யுத்தம் புரிந்தார் அஸ்வத்தாமன். அவரை வெல்வது எளிதல்ல. அவரிடம் உள்ள அஸ்திரங்களில் அக்னி அஸ்திரம் ஒன்று போதும், மொத்த உலகத்தையே சாம்பலாக்கிவிட முடியும். இது பாண்டவர்களுக்கும் தெரியும். குறிப்பாக கிருஷ்ண பரமாத்மா நன்கு அறிவார். அன்றைய யுத்தத்தில் அஸ்வத்தாமா அந்த அஸ்திரத்தை இறுதியாக பிரயோகித்தார். மொத்த பாண்டவ சைத்தன்யமும் சாம்பலாகப் போகிறது என்றே எல்லாரும் நினைக்க, கிருஷ்ண பரமாத்மா பதிலுக்கு பாசுபதாஸ்திரத்தை பிரயோகிக்கும்படி அர்ஜுனனை பணித்தார். சிவனாரை குறித்து தவமிருந்து அர்ஜுனன் பெற்றதே பாசுபதாஸ்திரம். அது அக்னியாஸ்திரத்தை அடக்கிவிடுகிறது. அஸ்வத்தாமனிடம் திகைப்பு. அக்னி அஸ்திரத்தை மிஞ்சும் ஒரு அஸ்திரம் இருக்க முடியுமா என்று. பின்னர் அவர் வியாசரிடம் இது தொடர்பாக கேட்க அவர் பதில் சொன்னார். அஸ்வத்தாமா, நீயும் அர்ஜுனன் போன்று மிகச்சிறந்த வீரனாக இருந்தபோதிலும் அவன் ஈஸ்வரனின் லிங்க ரூபத்தை தியானித்து தவம் செய்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றான். நீயோ அந்த பெருமானை விக்கிரக ஆராதனை புரிந்தாய். லிங்க ரூபத்தில் சக்தியும் பீடகதியில் கிடக்கிறாள். ஸ்தூபம் நாதமாக விளங்குகிறது. எனவே சிவபெருமான் லிங்க ரூபத்தில் வழிபாடு உடையவர்களை, வரம் பெற்றவர்களை முந்தி ஆட்கொள்கிறான். அதனாலேயே அர்ஜுனனை உனது அஸ்திரத்தால் வெல்ல முடியவில்லை என்றாராம். மகாபாரதத்தில் கிடைக்கும் இந்த செய்திப்படி லிங்க வடிவமே வழிபாட்டுக்கு உரியது என்பது புலனாகிறது. இதன்படி லிங்கம் என்பது மணியாகும். மந்திரம் என்பது ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சரமாகும். விபூதியே மருந்தான ஔஷதமாகும். இதையே மணிமந்திர ஔஷதம் என்பார்கள். சித்த புருஷர்களும் மிக எளிதாக மணி மந்திர ஔஷதமாக லிங்கத்தை, பஞ்சாட்சரத்தை, விபூதியை கொண்டார்கள். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.